இப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆய்வை தமிழர்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் பேசுவதற்கு என்ன காரணம்? அப்ப கீழடியில் வாழ்ந்த மக்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் தொடர்ச்சி இருக்கு. எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அங்கே எழுத்தறிவோடு இருந்தார்கள், தொழில்நுட்ப அறிவோடு இருந்தார்கள். அதைத்தான் பெருமிதமா முன் வச்சோம். அதிமுக இதில் கிரெடிட் எடுப்பதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா கீழடியின் நாகரிகம் பாரத நாகரிகம் காட்டி கொடுத்தவர்களாக அதிமுகவினர் இருந்தனர். D Facts தோழர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு கீழடியினுடைய வரலாற்று பெருமிதத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக, அந்த அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்பதற்காக, ஆய்வறிக்கையில் எந்த மாற்றமும் செய்யாமல் உள்ளது உள்ளபடி வெளியிட வேண்டும் என்கிற கோரிக்கையோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி சார்பில் ஒரு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெருந்திரள் மக்கள் கூடி, மாணவர்கள் கூடி, இளைஞர்கள் கூடி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பாக அந்த ஆர்ப்பாட்டத்தின் தேவை என்ன, எதற்காக இவ்வளவு பெரிய அரசியல் நெருக்கடி அதற்கு கொடுக்கப்படுகிறது, கீழடியில் அப்படி என்ன இருக்கிறது என்பது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல கீழடி அப்படிங்கிறது எங்கிருந்து தொடங்கப்படுகிறது? ஆர்கியாலஜிக்கல் சர்வே பொறுத்த வரைக்கும் தமிழ் இலக்கியங்களில் இருக்கக்கூடிய வெவ்வேறு கருத்துகளின் அடிப்படையில், வெவ்வேறு இடங்களின் அடிப்படையில் வைகை நதிக்கரையில் ஒரு செழிப்பான நாகரிகம் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டறிகிறார்கள். அதன் அடிப்படையில் ஒரு இருநூத்தி தொண்ணூற்றி மூணு சைட்டை ஐடென்டிஃபை பண்ணி அங்கெல்லாம் அகழாய்வு செய்யணும் என்கிற நோக்கத்தோடு அகழாய்வை தொடங்குகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து தொடங்கி ஏறக்குறைய வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரு மூன்று கட்டங்களாக கீழடி அகழாய்வு என்பது ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையால் நடத்தப்பட்டு மூன்று கட்டங்களோடு அது மூடப்படுகிறது. அதன் பிறகு மாநில அரசினுடைய தொல்லியல் துறை உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்குக்கு பிறகு மாநில அரசாங்கம் அதில் ஒரு ஏழு கட்ட அகழாய்வை நடத்துகிறது. மொத்தம் பத்து கட்ட அகழாய்வு கீழடியில் நடைபெற்றிருக்கிறது. எதற்காக இதை மூடினார்கள் ஒன்றிய அரசு என்பதுதான் முதல்ல கேள்வி. முதல்ல அவங்க என்ன நினைச்சாங்க, இங்கே ஏதாவது மத குறியீட்டு சின்னம், மதம் சார்ந்த தொல்பொருட்கள் கிடைத்தால் அதை வைத்துக்கொண்டு தாங்கள் கட்டமைக்க விரும்புகிற அந்த வேதகால நாகரிகம், சரஸ்வதி நாகரிகம் அப்படிங்கிறது மாதிரியான கற்பனையான கதைகளுக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு கீழடியிலே அவர்கள் கைவைத்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பாராத வகையில் இங்கே இருந்த தொல்பொருட்கள் எதிலும் மதம் சார்ந்த, சாதி சார்ந்த அல்லது பிற்போக்கு அடையாளங்கள் சார்ந்த எந்த பொருளும் அங்கே கிடைக்கவில்லை. தமிழர்கள் ஒரு ஆதி தொன்மை வாய்ந்த ஒரு பழங்குடி, இன்னும் சொல்ல போனால் ஒரு பொது உடைமை சமூகமாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான சான்று மட்டும்தான் அங்கே கிடைச்சது. கீழடியில மூன்று முக்கியமான ஆவணங்கள் நமக்கு கிடைத்தது. ஒன்று, அது ஒரு நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர்டான நகரக நாகரிகமாக, அர்பன் சிவிலைசேஷனாக அது இருந்தது. இது ஒன்று. ரெண்டாவது, அங்கே ஆபரணங்கள் நிறைய கிடைத்தன. அதாவது அழகூட்டி கொள்ளக்கூடிய, அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய ஆபரணங்கள், பானைகளாலானது, வெவ்வேறு மெட்டல்களாலானது, இந்த மாதிரியான ஆபரணங்கள், மெட்டல் ஆன பொத்தான்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அங்கே கிடைத்தது. ரெண்டாவது. மூன்றாவது, விளையாட்டு உபகரணங்கள் அப்படிங்கிறது அங்கு கிடைத்தது. நான்காவது, அங்கு கிடைத்த பானை ஓடுகளில் ஆதன், குவிரன் மாதிரியான பெயர்கள் கிடைத்தன. இப்போ இந்த நான்கு விஷயத்திலிருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு நாகரிகம் நகர நாகரிகமாக மாறுவதற்கு பின்னால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் அந்த நாகரிகம் டிராவல் பண்ணியிருக்கணும். எடுத்த உடனே மக்களுக்கு வந்து ஒரு நகரத்தை கட்டமைக்கக்கூடிய, வீடு கட்டி வாழக்கூடிய அந்த டெக்னிக்கல் ஸ்கில் அப்படிங்கிறது பிறந்த உடனேயே அல்லது ஒரு சமூகம் தோன்றின உடனே கிடைச்சிடாது. முதல்ல அவர்கள் நாடோடிகளாக, காட்டுமிராண்டிகளாக அப்படி வாழத் தொடங்கியிருப்பார்கள். அதன் பிறகு ஒரு வேட்டை சமூகமாக அவர்கள் மாறியிருப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் ஒரு விவசாய சமூகமாக, வேளாண் சமூகமாக மாறியிருப்பார்கள். அதன் பிறகு நிர்வாகத்தை அறிந்திருப்பார்கள். அப்புறம் ஒரு கிராம சூழலில் வாழ்ந்திருப்பார்கள். அதற்கு பிறகுதான் ஒரு நகர நாகரிகத்திற்கு அவர்கள் வந்திருப்பார்கள். இது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இருநூறு முந்நூறு ஆண்டுகள், ஐநூறு அறுநூறு ஆண்டுகள் ஆகியிருக்கும். அப்போ கீழடியில் ஒரு நகர நாகரிகம் கிடைக்கிறது என்று சொன்னால், அப்ப கீழடியில் வாழ்ந்த மக்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் தொடர்ச்சி இருக்கு. அதுக்கு முன்பே ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே எங்கள் மக்கள் வாழ் மக்கள் வாழ தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் பொருள். ரெண்டாவது, அழகுணர்ச்சி மிக்கவர்களாக தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும், ஆபரணங்கள் துணை கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களை போட்டுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அழகுணர்ச்சி மிக்கவர்கள். அப்ப அந்த சமூகம் ஒரு லைஷரான சமூகமாக, வெல்த்தியான வளம் மிக்க சமூகமாக அந்த சமூகம் இருந்திருக்கிறது. விளையாட்டுக்கு உபகரணங்கள் கண்டுபிடித்து, தாயக்கட்டையெல்லாம் இருக்கு, அப்ப அந்த உபகரணங்கள் கண்டுபிடித்து அதற்கு நேரம் செலவிடக்கூடிய அளவிற்கு வளம் மிக்க சமூகமாக கீழடியில் வாழ்ந்த சமூகம் இருந்திருக்கிறது. இது மூன்றாவது அப்சர்வேஷன். நாலாவது, அங்கே வாழ்ந்த மக்கள் எழுத்தறிவோடு இருந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பா ஒரு பானையை வந்து அரசர்கள் பயன்படுத்தி இருக்கிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா பொத்தான்களே மெட்டல்ல இருக்கு. அப்படிங்கும் பொழுது பானை மாதிரியான உபகரணங்களை அங்கே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த உழைக்கும் மக்கள் பயன்படுத்திய ஒரு பொருள்ல கூட பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது உரிமை சார்ந்த ஒரு விஷயம். அப்போ ஒரு நிர்வாகம் அங்கே இருந்திருக்குங்கிறதுக்கு அது ஒரு சான்று. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த எளிய ஏழை மக்களிடமும் கூட கல்வி அறிவு இருந்திருக்கிறது, எழுத்தறிவு இருந்திருக்குங்கிறது அடுத்த அடிஷனல் பாயிண்ட்ஸ். அப்ப இவ்வளவு செழிப்பான கல்வி அறிவு மிக்க, சமத்துவமான, பொது உடைமை மிக்க, சாதி மதம் அது சார்ந்த குறியீடுகளற்ற ஒரு ஒரு பெருமை மிக்க சமூகமாக தமிழ் சமூகம் கிறிஸ்து பிறப்பதற்கு எட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பே கீழடியில் வாழ்ந்தது. இதுதான் ஃபைண்டிங்ஸ். சரி, இது புதிய ஃபைண்டிங்கானு கேட்டா தமிழ் இலக்கியங்கள் இதை பல முறை சொல்லுகின்றன. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இலக்கியங்கள் வெறும் கற்பனை, கற்பனையை வந்து நீங்க வந்து சாட்சியாக சொல்ல முடியாது என்று அதை புறக்கணித்தார்கள். அப்ப தமிழ் இலக்கியம் சொன்னதற்கு ஒரு உயிரோட்டம் உள்ள சாட்சியாக கீழடி கிடைத்த போது அதை எப்படியாவது முடக்க வேண்டும் என்று ஒன்றிய பாஜக அரசு துடிக்கிறது. ஏன்னு கேட்டா இவர்கள் சொல்லுகிற அந்த ஆரிய நாகரிகம், சமஸ்கிருத நாகரிகத்திற்கு ஆயிரம் ஆண்டு வரலாற்றை தான் அவர்களால் சொல்ல முடிகிறது. அதிகம் போனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு கால வரலாற்றை சொல்லுகிறார்கள். அதற்கு முன்னால் சொன்னால் அது வேதகால நாகரிகம் அப்படி இப்படின்னு வெறும் கற்பனை கதைகளை தான் சொல்றாங்களே தவிர நிகழ்கால உண்மைகளை அல்லது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட சான்றுகளை சமஸ்கிருத நாகரிகத்திற்கு அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அப்படி இருக்கிற போது கீழடி குறித்த அறிவியல் பூர்வ ஆய்வுகளை ஏற்றுக்கொண்டால் ஆரிய சமஸ்கிருத நாகரிகத்திற்கு முற்பட்ட நாகரிகம் திராவிட தமிழர் நாகரிகம் அப்படிங்கிறது வெளிப்பட்டு விடும் என்கிற அச்சத்தின் காரணமாக இதை எப்படியேனும் முடக்க வேண்டும் என்று ஒன்றிய பாஜக சங்க பரிவார கூட்டங்கள் துடிக்கிறார்கள். அதனால தான் இவங்க உள்ள வந்து மூன்று கட்ட அகழாய்வு நடந்த உடனேயே அங்கே அகழாய்வுக்கு காரணமாக இருந்த அந்த அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற அந்த அதிகாரியை மாற்றுகிறார். இந்திய வரலாற்றிலேயே ஒரு ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கிற போது தொல்லியல் துறையில் அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே அதிகாரி மாற்றப்பட்டது, அதுதான் முதல் முறை. அப்படி மாற்றின பிறகு உயர்நீதிமன்றத்தில் போராட்டி அவரை நம்ம மீட்டு கொண்டு வந்தோம். இது ஒன்று. ரெண்டாவது, மாற்றிய பிறகு ஸ்ரீராமன் என்கிற ஒரு அதிகாரியை இங்கே நியமிக்கிறார்கள். அவர் வந்து சில குழிகளை பார்த்துட்டு அவ்வளவுதான், இதுக்கு மேலே இங்கே எதுவும் கிடைக்காது அப்படின்னு மூடிவிட்டு போய்விட்டார். அவர் மூடிவிட்டு போனதுக்கு பிறகுதான் பத்து கட்டங்கள், கிட்டத்தட்ட ஏழு கட்டங்கள் அகழாய்வை தமிழ்நாடு அரசு நடத்தியிருக்கிறது. ஸோ அவர் எதுவுமே இல்லைன்னு பாஜகவினுடைய அதிகாரி சொன்ன பிறகு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அதிகாரி சொன்ன பிறகு மாநில அரசாங்கங்கள் அவ்வளவு பெரிய தொல்பொருட்களை அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா காழ்ப்புணர்ச்சியால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது அப்படிங்கிறது தான். அடுத்தது இவங்க என்ன கேட்கறாங்க, கூடுதல் ஆவணங்கள் கொடுங்க, கூடுதல் டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதற்கட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்படுது, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இறுதி அறிக்கையை அவர் தாக்கல் செய்கிறார். இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு ஏறக்குறைய இருபத்தி நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது. ரெண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ரெண்டு ஆண்டுகளில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறோம், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அப்பெல்லாம் அமைதி காத்து விட்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அறிக்கையில் குறைபாடு என்று திருப்பி அனுப்புகிறீங்கன்னா, ஒரு ஆயிரம் பக்கம் டாக்குமெண்ட்டை, இங்கிலீஷ் டாக்குமெண்ட்டை படிச்சு முடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னா அவ்வளோ லெத்தாஜிக்கான அஃபிஷியல்ஸ் அங்கே ஏன் உட்காந்துருக்காங்க? ஒரு ஆயிரம் பக்கத்தை படிக்க ஏன் ரெண்டு வருஷம் உங்களுக்கு எடுக்குது அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா இதை எப்படியாவது காலம் தாழ்த்தி இல்லாமல் செய்து விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதிமுக மாதிரியான கட்சிகள் இங்கே ஆட்சியில் இருந்தால் இது ஒரு பிரச்சனையாக மாறி இருக்காது என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு, தமிழர்களின் தொன்மையை உலகெல்லாம் பறைசாற்றக்கூடிய அரசு, எப்படியாவது இந்த தொன்மையை மீட்டெடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக போராடுகிறது. அதனால் வேறு வழி இல்லாம இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் ரீவிசிட் பண்ணுங்க, இந்த அறிக்கையை திருப்பி அனுப்புறேன் அப்படின்னு அனுப்புகிறார்கள். இப்போ நம்முடைய முதல் கேள்வி, இந்தியாவில் ஏஎஸ்ஐ சார்பாக இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் எத்தனை அறிக்கைகளை நீங்கள் ரெண்டாவது முறை திருப்பி அனுப்பியிருக்கீங்க? ரீவிசிட் பண்ணுங்கிற கோரிக்கையோடு நீங்கள் எத்தனை முறை திருப்பி அனுப்பியிருக்கீர்கள்? எதையுமே அனுப்புனது கிடையாது. நீங்கள் சொல்றீங்கல்ல சரஸ்வதி நாகரிகம், அதுக்கு என்ன வேலிடேஷன் நீங்க வச்சிருக்கீங்க? அதே போல நீங்க சொல்லக்கூடிய ஆகாய விமானங்கள் புஷ்ப விமானத்திலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அறிவியல் பூர்வ சான்றுகள் வச்சிருக்கீங்க? ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் சொல்லப்படக்கூடிய செயற்கை கருவுறுத்தல் அப்படிங்கிறது மகாபாரத காலத்திலேயே இருந்துச்சுன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன ஆய்வுகள் நடந்திருக்கு, என்ன அறிவியல் பூர்வ சான்று இருக்கு? ஒட்டுமொத்த தென் தமிழ்நாட்டையே தூக்கி நிறுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய எக்கனாமிக் ப்ராஜெக்டா சேது சமுத்திர திட்டம் இருக்கு. அந்த சேது சமுத்திர திட்டத்தை ராமர் பாலம் என்கிற ஒரு கற்பனையான கதையை கொண்டு நீங்க என்ன பண்றீங்க, அந்த ப்ராஜெக்டை நிறுத்தி வைக்கிறீங்க. அந்த ராமர் பாலம்ங்கிறதுக்கு என்ன தொல்லியல் சான்று இருக்கு, அதை என்ன கார்பன் டேட்டிங் அனுப்புறீங்க?
ஏஎஸ்எம்னு சொல்லப்படக்கூடிய எந்த மெத்தடுக்குள்ள அதை ஆட்படுத்தி அது ராமர் பாலம் தான் நிரூபிச்சிங்க? எந்த சான்றுமே இல்லை. அப்ப தமிழர்களுக்கு எதிரான, தமிழ்நாட்டிற்கு எதிரான, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரான ஏதேனும் ஒரு காரணத்தை சொல்லணும்னா அதுக்கு தொல்லியல் சான்று தேவையில்லை, ஆய்வு தேவையில்லை, கார்பன் டேட்டிங் தேவையில்லை, எந்த விதமான ரிசர்ச்சும் தேவையில்லை. ஆனால் தமிழர்களின் பெருமிதத்தை நிலைநிறுத்தணும்னா ஐந்து லெபார்டரியில், அமெரிக்கா, இத்தாலி, இங்கே இருக்கக்கூடிய Pune laboratory, Bangalore laboratory, Delhi laboratory, ஐந்து லெபார்டரியில் royal testing, chemical testing, carbon டேட்டிங்னு மூன்று முக்கியமான காலக்கணக்கீட்டு முறையில் நிரூபிக்கப்பட்ட ஒரு ஆய்வை நீங்கள் திருப்பி பண்ணுங்க, இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க. இது எவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆய்வை தமிழர்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் பேசுவதற்கு என்ன காரணம்? ஏன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை உழுக்கக்கூடிய, உருக்கி பயன்படுத்தக்கூடிய, ஆயுதம் செய்யக்கூடிய தொழில்நுட்ப அறிவோடு இருந்தார்கள் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார். அதாவது இதுவரைக்கும் இரும்பு காலம் அப்படிங்கிறது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் கண்டறியப்பட்ட இரும்பு காலத்தை விட ரெண்டாயிரம் ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இரும்பு காலம் முன்பே தொடங்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு மானுட வரலாற்றையே திருத்தி எழுதக்கூடிய அளவிற்கான ஒரு பெரிய பிரகடனத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளியிட்டார். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒன்றியத்தினுடைய பிரதமர் மோடியோ, உள்துறை அமைச்சரோ, அல்லது இந்த ஏஎஸ்ஐனுடைய அதிகாரப்பூர்வ அமைப்புகளோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவோ யார் ஒருவரும் அந்த ஆய்வு முடிவை, அந்த பிரகடன முடிவை அக்னாலேஜ் பண்ணலை, ஒரு ட்விட்டு கூட போடலை, ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி மிக்க கூட்டத்தை நாம் எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். தமிழர்களுக்கு எந்த பெருமிதமும் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு எந்த பெருமிதமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டம் போட்டு செயலாற்றக்கூடியவர்களாக ஆர்எஸ்எஸ் சங் பரிவார பிஜேபி கும்பல் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதுதான் அடிப்படையான செய்தி. இப்போ அதே இப்போ இரும்பு காலம் குறித்த ஆய்வை முன்வைக்கும் பொழுது முதலமைச்சர் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டு பழையவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற ஐடென்டிட்டியோட மட்டும் முன்வைக்கல. ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு செல்சியஸ்க்கு மேலே உருக்கக்கூடிய இரும்பை பயன்படுத்தக்கூடிய அந்த டெக்னிக்கல் ஸ்கில்லோட, தொழில்நுட்ப அறிவோடு இருந்தார்கள். அதைத்தான் பெருமிதமாக முன் வச்சோம். கீழடியில் வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்தார்கள் என்பதில் அல்ல பெருமை. எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அங்கே எழுத்தறிவோடு இருந்தார்கள், அங்கே கல்வி அறிவோடு இருந்தார்கள், அங்கே ஆபரணங்கள் செய்யக்கூடிய அறிவோடு இருந்தார்கள் அப்படிங்கிற அந்த அறிவைத்தான் முன்வைக்கிறோம். அப்போ தமிழர்களுக்கு ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலகம் போற்றக்கூடிய அறிவு இருந்தது அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளால், பிஜேபிக்காரர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்காக கீழடி அறிக்கையை முடக்குகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமானவர்களோடு நாம் வந்து இன்னைக்கு சமகாலத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது வேதனையான ஒரு விஷயம். இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு எல்லா விஷயத்திலையும். நீங்கள் வந்து ஒருவேளை அங்கே வந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு மத குறியீட்டு சின்னம் கிடைத்திருந்தால் இப்படித்தான் ரீவிசிட் பண்ணு அனுப்பியிருக்காங்களா அனுப்பியிருப்பாங்களா? ஏன்னா அப்படி எதுவும் கிடைக்கல. தமிழர்கள் அன்றைக்கு பகுத்தறிவோடு வாழ்ந்தார்கள், தொன்மை வந்து அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. அப்படிங்கிறதுனால இவர்களால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்தியா முழுக்க அவர்கள் சொல்லக்கூடிய சரஸ்வதி நாகரிகத்திற்கு அப்படி எந்த ஆவணமும் கிடையாது. ஆனாலும் கொண்டாடுகிறார்கள். கீழடியை கொண்டாட மறுக்கிறார்கள். பிரதமர் மோடி ஒரு முறையாவது இதை பெருமையா பேசியிருப்பாரா? இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நேரடியாக போய் விசிட் பண்ணிருப்பாரா? எதுவுமே நடக்கல. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கீழடியை தமிழ்நாட்டின் பெருமித அடையாளமாக மாற்றுவதற்கு உலகம் போற்றுகிற வகையில் ஒரு அருங்காட்சியகம் அமைத்திருக்கிறார். அடுத்தடுத்த ஆய்வு வெளியீடுகளை உடனடியாக வெளியிட வேண்டும் என்பதற்காக போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு இருக்கக்கூடிய நோக்கமெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அறிவு செல்வம் இருந்தது, அவர்கள் ரொம்ப நாகரிக மிக்கவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதை நிரூபிக்க கீழடி ஒரு அரிய ஆவணமாக கிடைத்திருக்கிறது. இதுவரைக்கும் நாங்கள் இலக்கிய சான்றுகளை வைக்கும் போதெல்லாம் பட்டினப்பாலையில் சொன்னது, சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் போதெல்லாம் அதெல்லாம் வெறும் கற்பனை அப்படின்னு சொன்னீங்க. அந்த கற்பனைக்கு ஒரு நிகழ்கால சாட்சியத்தை, தொல்லியல் சாட்சியத்தை இன்னைக்கு கொடுத்துருக்கிறோம். அப்ப இந்த பெருமிதத்தை இந்திய பெருமிதமாக கன்சிடர் பண்ணியாவது நீங்கள் வெளியிட வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதிமுக இதில் கிரெடிட் எடுப்பதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். அதிமுக நேரடியாக எந்த தொல்லியல் ஆய்வையும் செய்யவில்லை. பாஜகவை காப்பாற்றுவதற்காக தாங்க முன் வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அதுவும் கூட உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த பிறகு அந்த வழக்கினால் ஏற்பட்ட அழுத்தம், தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அரசியல் அழுத்தத்தின் காரணமாக அகழாய்வு செய்ய முன் வந்தார்கள். ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு கீழடியில் எப்படி சைட்டு கேட்டோமோ அதே போல ஏஎஸ்ஐ சார்பாக சிட்டிக்குள்ள மதுரைக்குள்ள ஒரு இடம் கேட்கப்பட்டது, அதை கோயிலுக்கு பக்கத்தில். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த இடத்த நாங்கள் வந்து சைக்கிள் பார்க்கிங்க்கு டெண்டர் விட்டுட்டோம், அதனால கொடுக்க முடியாது என்று ரெஃப்யூஸ் பண்ணாங்க. அன்றைக்கு அதிமுகவினுடைய அமைச்சராக இருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று நினைக்கிறேன், மாஃபா பாண்டியராஜன் சொன்ன ஸ்டேட்மெண்ட், கீழடியினுடைய தொன்மையை வைத்து தமிழர்களுடைய நாகரிகத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கொஞ்சம் கூட கூசாமல் சொன்னவர் அதிமுகவினுடைய அமைச்சர். இன்னும் சொல்ல போனா கீழடியின் நாகரிகம் பாரத நாகரிகம். பாரதம்ங்கிற சொல் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? இன்னைக்கு நமக்கு வரலாறு தெரிஞ்சு வந்த சொல் பாரதம். ஆனா கீழடியினுடைய தொன்மையை பாரத தொன்மை அப்படின்னுட்டு அதை தூக்கி கொடுக்கக்கூடிய இடத்தில், அதை விட்டு கொடுக்கக்கூடிய இடத்தில் காட்டி கொடுத்தவர்களாக அதிமுகவினர் இருந்தனர். இன்னைக்கு அவர்கள் கூச்சமே இல்லாம வந்து ஒன்றிய அரசாங்கமே வந்து ரீவிசிட் பண்ணுன்னு சொல்லுது, அதை அறிக்கையை திருப்பி மறு வரையறை பண்ணுங்கன்னு சொல்லுது. ஆனா இவங்க வந்து கூடுதல் ஆவணம் தான் கேட்குறாங்க என்று அதை குறைத்து பாஜகவை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையில் அதிமுக ஈடுபட்டிருக்கிறது. ஆக தமிழரின் தொன்மையை மறைக்க விரும்புகிற எதிரியான பாஜகவையும் அதற்கு துணை போகிற துரோகியான அதிமுகவையும் தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் ஒரு சேர சந்திப்பார்கள், வீழ்த்தி காட்டுவார்கள். நன்றி, வணக்கம்.